ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, rohit sharma எப்போதுமே மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக ஐபிஎல் போட்டிகளில் விளையாட வந்தாலே அவங்க ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் அவங்க ரொம்ப மெத்தனமாக விளையாடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப நாளாகவே இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தற்போது டெல்லி அணிக்கு எதிரான ஒரு முக்கியமான போட்டியில் rohit sharma மைதானத்தில் விட்ட ஒரு ஈஸியான கேட்சை பார்த்து ரொம்பவே கடுப்பான மும்பை இந்தியன்ஸ் அணி உரிமையாளரான நீதா அம்பானி கொடுத்த ரியாக்ஷன் தான் தற்போது ரொம்பவே வைரல் ஆகியிருக்கு. rohit sharma அவர்கள் செய்த இந்த ஒரு செயலின் காரணத்தினால ரொம்ப கடுப்பான நீதா அம்பானி தன்னுடைய மகனிடம் ரொம்ப கோபமாக அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க அணி முக்கிய நிர்வாகிகளோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப விரக்தியில் பேசி கொண்டிருந்த வீடியோ தற்போது வெளியாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். மும்பை மற்றும் டெல்லி இந்த இரண்டு அணிகளுக்கு இடையேயான ஒரு முக்கியமான போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெற்று ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருந்தாங்க. இந்த போட்டியில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணி பிளே ஆஃப்க்கு முன்னேறுவாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான தருணத்தில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த போட்டியில் டாஸை தோத்துட்டாங்க. டெல்லி அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ண அப்போதே மும்பைக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. மழையினால் தடைப்பட்ட ஆட்டத்தினால மைதானத்தில் பிட்ச் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால முதலில் பேட்டிங் செய்யக்கூடிய அணிக்கு அது பெரிய ஒரு பாதகமாக அமைந்தது. இதனால் மும்பை இந்தியன்ஸ் அணி டாப் ஆர்டர் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டாங்க. இருந்தாலும் கடைசி கட்டத்தில் அணி சீனியர் வீரரான சூரியகுமார் யாதவ் மற்றும் நமன்தீர் இவங்க இரண்டு பேரும் அதிரடியாக விளையாடி 20 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு 180 ரன்களை குவிக்க உதவியாக இருந்தாங்க. சூரியகுமார் யாதவ் 73 ரன்களும் நமன்தீர் 8 பந்துகளில் 24 ரன்களும் எடுத்து அணிக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா டெல்லி அணி களமிறங்கினாங்க. 181 அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி களமிறங்கும் போது டெல்லி அணி வீரர் துவக்க ஆட்டக்காரர் கொடுத்த ஒரு ஈஸியான கேட்ச் வாய்ப்பை rohit sharma தவற விட்டுட்டாங்க. rohit sharma விட்ட அந்த ஒரு கேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையாக வந்த கைக்கு வந்த ஒரு கேட்ச். ஆனால் அதை அவங்க தவற விட்டுட்டாங்க. இதனால் அணி உரிமையாளரான நீதா அம்பானி கொடுத்த ரியாக்ஷன் தான் தற்போது ரொம்பவே வைரல் ஆகியிருக்கு. ஏற்கனவே rohit sharma அவர்களுடைய இப்படி மெத்தன போக்கின் தரமான ஃபீல்டிங்கின் காரணத்தினால தான் அவங்கள பார்த்தீங்கன்னா உள்ளே எடுக்காமல் இம்பேக்ட் பிளேயரில் பேட்டிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணி கொண்டு இருந்தாங்க. பேட்டிங்லேயும் தொடர்ந்து சொதப்பி கொண்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தற்போது இந்த போட்டியில் அவங்க ஃபீல்டிங் நிற்பதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த போட்டியில் அவங்க கைக்கு வந்த ஒரு எளிமையான கேட்சை கீழே விட்டதுமே அணி உரிமையாளரான நீதா அம்பானி ரொம்பவே கடுப்பாகிட்டாங்க. மேலும் அங்கிருந்து கிளம்பி போன அவங்க தன்னுடைய மகனிடம் ரொம்ப ஆவேசமாக பேசினாங்க. பிறகு அங்கு அமர்ந்திருந்த அணி உரிமையாளர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளோடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாக பேசினாங்க நீதா அம்பானி. இதனால் தற்போது rohit sharma அவர்களை அடுத்தடுத்த போட்டிகள்லையும் இம்பாக்ட் பிளேயராக மட்டுமே பயன்படுத்தும்படியும் ஃபீல்டிங் செய்யும் போது அவங்கள உள்ளே இறக்க வேண்டாம் அப்படின்னும் ரொம்ப இவங்க கோபமாக பேசினதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே T20 போட்டி ஃபார்மேட்டில் இருந்து ரிட்டையர்டான rohit sharma தற்போது ஐபிஎல் போட்டிகளை மட்டும் விளையாடி கொண்டிருக்காங்க. இவங்க ஐபிஎல் போட்டி அப்படின்னு வந்துட்டாலே ரொம்ப மெத்தன போக்கின் தனமாக விளையாடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே எழுந்திருந்த நிலைமையில தற்போது இவங்களுடைய இந்த மாதிரியான செயல் தற்போது அணி உரிமையாளரை ரொம்பவே கோபத்துக்கு ஆளாக்கியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.